என்னக்கா ஏதோ தைலம் செய்கிறீங்க நீங்கள்?
தைலம் தானே நம்ம வந்து காய்ச்ச போகிறோம். அதுக்காக தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். உங்கள்கிட்ட தான் சொன்னோம்ல இன்றைக்கி தைலம் காய்ச்ச போகிறோன்னு.
இதை பார்த்தா தைலம் செய்கிற மாதிரியா இருக்குது. சாமி பூஜைக்கும் மந்திரிக்கிறதுக்கு மாதிரி தானேக்கா தெரியுது.
ஆனால் நான் தைலத்துக்கு தானே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பூஜை செஞ்சுட்டு தான் நம்ம எப்போவுமே வந்து தைலம் காய்ச்சுவோம். இப்போ எப்படி பூஜை செய்கிறதுக்கு மாதிரி எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இது எல்லாமே தைலத்துக்கு உண்டான பொருட்களை தான் நான் எடுத்து வச்சுருக்கேன்.
இதை வச்சு எப்படி என்னக்கா தைலம் காய்ச்ச போறீங்க?
நம்ம இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான கூந்தல் தைலம் தானே ரெடி பண்ண போகிறோம். பெண்கள் எல்லாத்துக்கும் பயன்படக்கூடியது. அழகாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க, நீளமாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த இதுக்காக ஸ்பெசிஃபிக்காக நம்ம இன்னைக்கு வந்து ரெடி பண்ண போகிறோம்னா.
பெண்களுக்கு மட்டும்தானே, அப்புறம் எங்களை மாதிரி பசங்களுக்கெல்லாம் கிடையாதுங்களா?
ஏங்கண்ணா அப்படி கேட்குறீங்க? குழந்தைங்க, பெரியவங்க, லேடிஸு, ஜென்ஸு எல்லாருமே காமனாக யூஸ் பண்ணுற மாதிரி தானே இப்போ இந்த ஹேர் ஆயில் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம்.
என்னென்னமோ வச்சுருக்கீங்க, இதை மட்டுமே வச்சு நீங்கள் ஹேர் ஆயில் பண்ண போறீங்களாக்கா?
இல்லைனா இன்னும் பின்னாடி வந்து ஹேர் ஆயிலுக்கு உண்டான பொருட்கள்லாம் இருக்குது. அதை பார்த்தா தானே உங்களுக்கு வந்து தெரியும் என்னென்ன போட போகிறோம், இதை எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறது. பாருங்கள், வீடியோவில் பின்னாடி பாருங்கள், உங்களுக்கு புரியும்னா.
இப்போ நம்ம ஹேர் ஆயிலுக்கு போட போகிற மூலிகை எல்லாமே இங்கே இருக்குது. இப்போ இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து ஹேர் ஆயில் பண்ண போகிறோம்ப்பா, சரியா? இதெல்லாத்தையும் தான் நம்ம வந்து இடித்து ஜூஸாக எடுத்து நம்ம ஹேர் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், சரிங்களா?
இவ்வளோ பொருள் இருக்கேங்க்கா, இதெல்லாம் என்னென்ன, இதோட என்னென்ன, இதோட பயன்கள்லாம் என்னென்னக்கா?
இதே நம்ம அன்றாட வாழ்வில் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் தான்.
சரிங்கக்கா.
இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம ஹேர் ஆயில் பண்ண போகிறோம், சரியா?
ஆ
இது என்னப்பா, இது கருவேப்பிலை உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம், கருவேப்பிலை.
கருவேப்பிலை, இது வந்து முருங்கைக்கீரை, இது வந்து செம்பருத்தி இலை, இது பாருங்கள் அருகம்புல், இது பொன்னாங்கண்ணி கீரை, சரிங்களா?
சரிங்க
இது வந்து மருதாணி. இதெல்லாம் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷான லீஃபாக எடுத்துக்கிறோம். மற்றதெல்லாம் வந்து கடை சரக்கு, அதாவது ட்ரக்கு வந்து காஞ்ச ட்ரக்காக கிடைக்கும் இல்லையா, அதெல்லாம் ஆட் பண்ணிக்குவோம். இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷான மூலிகை எடுத்து தான் நம்ம இப்போ வந்து ஜூஸாக எடுத்து தைலம் காய்ச்ச போகிறோம், சரியா?
சரிங்கக்கா.
இது வந்து கருவேப்பிலைப்பா. இந்த கருவேப்பிலை வந்து பார்த்தோன்னா நம்ம முடிக்கு நல்ல கருமையான நிறத்தை தர்றதுக்கும், அது மாதிரி வந்து ஹேர் ரூட்ஸ் அந்த ஃபாலிகல்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை நம்ம எல்லாருக்குமே தெரியும், நிறைய அயன் கால்சியம்லாம் இருக்கிறது. இன்டர்னலாக எடுத்துகிட்டால் எவ்வளோ நன்மை உண்டோ அதே போல் நம்ம ஹேர் ஆயிலில் பயன்படுத்திட்டு நல்லா வேரில் படுற மாதிரி தேய்க்கும் போது முடி நல்லா ஆரோக்கியமாகவும் வளர்கிறதுக்கு ரொம்பவே அந்த ஃபாலிகல்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணி தர்றதுக்கு பயன்படும். அடுத்து செம்பருத்தி. நம்ம அதாவது முடி வளர்ச்சி, முடி வந்து உதிராமல் இருக்கணும் அப்படின்னாலே செம்பருத்தி இல்லாமல் நம்ம தைலமே காய்ச்ச முடியாது. செம்பருத்தி இலையோ அல்லது பூவோ பயன்படுத்திக்கலாம். இது வந்து நம்ம ஒத்த செம்பருத்தியினுடைய இலை எடுத்திருக்கோம், நாட்டு செம்பருத்தி அப்படி. இந்த செம்பருத்தி இலை வந்து பார்த்தோன்னா நமக்கு ஹேர் வந்து நல்ல ஒரு ஷைனியாக வழுவழுப்பாக இருக்கிறதுக்கு, அது வந்து பார்த்தோன்னா அந்த கேர்லி ஹேருக்கு. அடுத்து நமக்கு முக்கியமான பொருள்னு பார்த்தோன்னா இது வந்து அருகம்புல். இந்த அருகம்புல் வந்து எதுக்கு அப்படின்னா ஹேர் அந்த வேர் பகுதிகளில் ஸ்கேல்ப்ல எல்லாம் டேண்ட்ரஃப் இருக்குது அப்படின்னா அந்த அருகம்புல் வந்து இந்த டேண்ட்ரஃப்லாம் நீக்க பயன்படும். அது மட்டும் இல்லாமல் அருகு எப்படி அதோட வேர் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கோ அது போல் நம்மளோட ஹேரும் நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்கும் இந்த அருகம்புல் நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்து முக்கியமான பொருள்னு பார்த்தோன்னா பொன்னாங்கண்ணி. இந்த பொன்னாங்கண்ணி பார்த்தோன்னா இது பாருங்கள், இந்த நாட்டு பொன்னாங்கண்ணி கண்களுக்கு ரொம்பவே பயன்படக்கூடியது. அதே சமயத்தில் மூளை குளிர்ச்சி அடைகிறதுக்கும் நம்ம பிரெயின் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிறதுக்கும் இந்த பொன்னாங்கண்ணி ரொம்ப பயன்படக்கூடியதாக இருக்கும். கண் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த பொன்னாங்கண்ணி தைலம், அது போல் வந்து பொன்னாங்கண்ணி கிருதம்லாம் பயன்படுத்துவோம். ஸோ அந்த அளவுக்கு இந்த நாட்டு பொன்னாங்கண்ணி ரொம்ப பயன்படக்கூடியது, முடி வளர்ச்சிக்கும் பயன்படக்கூடியதாக இருக்கும். நம்மளோட ஹேர் ஆயிலில் இந்த பொன்னாங்கண்ணியை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்த முக்கியமான பொருள்னு பார்த்தோன்னா மருதாணி. மருதாணியும் ஹேர் க்ரோத்துக்கு பயன்படக்கூடியது. ஹேர் வந்து நம்ம அதே சமயம் பச்சை மருதாணி அரைச்சி தடவும் போது ஒரு ப்ரௌனிஷ் கலர் வந்துடும் இல்லையா? நம்ம மற்ற மூலிகைகளோட இதை வந்து காய்ச்சி நம்ம இந்த ஜூஸாக எடுத்து காய்ச்சி பயன்படுத்தும் போது முடி நல்லா கருமையாக வளர்கிறதுக்கு இது ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். இதை ஆக்சுவலாக வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாலும் நம்மளோட ஹேர் ஆயிலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள் தான் இது. தாமரை உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த தாமரை என்ன பண்ணுன்னா பாடி ஹீட்டை நல்லா குறைச்சி கொடுக்குறனால எப்போவுமே உடல் உஷ்ணம் அதிகமாக இருந்துச்சுன்னா ஹேர் ஃபால் இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம வந்து ஹீட்டை குறைக்கிறதுக்காக தாமரை எடுத்திருக்கோம். அது போல் ரோஸ் பெட்டல்ஸு, இது வந்து அதாவது வாழைப்பழம் வந்து கதலின்னு சொல்கிறது, கதலிப்பழம் நம்ம இன்னும் வாழைப்பழம் ஆட் பண்ணிக்குவோம், இவங்க சும்மா டெக்கரேட்டுக்கு வச்சுருக்காங்க. அது போல் வெற்றிலை கூட ஒரு 2-3 வெற்றிலை மட்டும் ஆட் பண்ணிக்குவோம். ஏன்னா சில பேருக்கு வந்து குளிர்ச்சி சார்ந்த பொருட்கள் நம்ம மருதாணியெல்லாம் ஆட் பண்ணும்போது சளி எதுவும் பிடிச்சிக்காமல் இருக்கணுன்றதுக்காக நம்ம வெற்றிலையும் ஆட் பண்ணியிருப்போம். அடுத்து சேர்க்கக்கூடிய பொருட்கள் வந்து பார்த்தோன்னா வசம்பு. அதாவது வசம்பு என்ன பண்ணுன்னா தலையில் பெயின்லாம் வராமல் கூட இந்த வசம்பு சேர்க்கும்போது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். கருஞ்சீரகம் முடிக்கு நல்ல கருமை நிறம் வர்றதுக்கு பயன்படக்கூடியது. அதுபோல் முடி வளர்ச்சிக்கும் பயன்படக்கூடியது. இது வந்து பார்த்தோன்னா ஆன்டி பாக்டீரியல் ஆக்டிவிட்டி இருக்கக்கூடியது வேம்புங்க எல்லாருக்குமே தெரியும். அதிமதுரம் வந்து நல்ல முடி வந்து செழுமையாக வளர்றதுக்கும் அதுபோல் அடர்த்தியாக வர்றதுக்கும் பயன்படக்கூடியது. கசகசாவுமே முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். அடுத்து கார்போகரசி அந்த ஸ்கேல்பில் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் இல்லாமல் டேண்ட்ரஃப்லாம் வராமல் பயன்படக்கூடியது. வெந்தயமும் நல்ல ஒரு குளிர்ச்சியை தரக்கூடியது. அதே சமயத்தில் அந்த ஷைனி வர்றதுக்கும் பார்த்தோன்னா இந்த வெந்தயம் பயன்படக்கூடியதாக இருக்கும். அடுத்து வெட்டி வேரை நம்ம ஹேர் ஆயில் வந்து வெட்டி வேர் பார்த்தோன்னா வெட்டி வேர் எப்படி ஒரு அப்படியே பஞ்சாக கொத்து கொத்தாக வளருதோ அது போல் நமக்கு ஹேரும் நல்ல வளர்றதுக்கு இந்த வெட்டி வேர் வந்து ரொம்பவே பயன்படக்கூடியது. முடிக்கு நல்ல உள்ள குளிர்ச்சி கொடுத்து அதே சமயத்தில் ஒரு நறுமணத்தையும் தரக்கூடிய ஒரு வேர் தான் அந்த வெட்டி வேர். ஸோ நம்ம ஹேர் ஆயில் யூஸ் பண்ணும்போதே ஒரு ப்ளசண்ட்டான ஒரு ஃப்ளேவரோடு இருக்கும். நம்ம யூஸ்வலாக வந்து எந்த அடிஷ்னலாக ப்ரிசர்வேட்டிவ்ஸோ அல்லது ஃப்ளேவர்ஸ்க்காக எதுவுமே ஆட் பண்ணவே மாட்டோம். இயல்பாக அந்த மூலிகைகளோட நிறம் என்னவோ அதோட மனம் என்னவோ அதான் இருக்கும். ஸோ இந்த
அக்கா, இப்போ இத்தனையும் போட்டு எங்களால் வந்து இந்த எண்ணெய் வந்து பண்ண முடியாது. இப்போ நான் வந்து வாங்கணும்னு என்ன இருந்தால் நான் உங்கள் கிளினிக் மட்டும்தான் வர முடியுமா? இல்லை நான் வெளியூர் சப்போஸில் இருந்து நான் உங்களுக்கு கால் பண்ணி கேட்டால் எனக்கு கொரியர் மூலியமாக பண்ணுவீங்களா?
தாராளமாப்பா, நம்ம எல்லா இடங்களுக்குமே கொரியரில் அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வீட்டில் ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ண முடிஞ்சாலும் பண்ணலாம், சரிங்களா? இல்லை உங்களுக்கு அந்த பதம் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும், இல்லை இதெல்லாம் கலெக்ட் பண்ணி கஷ்டமாக இருக்குது பண்ணுறதுக்கு அப்படின்னா கிளினிக்லேயும் டேரெக்டாக வந்து வாங்கிக்கலாம். இல்லை கொரியர் சர்வீஸ் மூலமாக வெளியிலேயும் நம்ம அனுப்பிச்சி கொடுத்துட்டு தான் இருக்கோம். எங்கே வேணுமோ நம்ம அனுப்பிச்சி தருவோம், சரிங்களா? நம்மளோட ஸ்பெஷாலிட்டி வந்து நம்ம எதுவுமே ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணவே மாட்டோம். அது மாதிரி நம்ம ஆட் பண்ணுற ஆயில், தேங்காய் எண்ணெய் போடுவோம் இல்லையா, அது கூட நம்ம வந்து செக்கெண்ணெய் மட்டும்தான் ஆட் பண்ணுவோம். நம்ம வந்து மரச்செக்கெண்ணெயாக வந்து ஆட் பண்ணி மூலிகையெல்லாம் வந்து பயன்படுத்துறதுனால எஃபிகசி ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும்.
இப்போது நம்ம எண்ணெய் கொதிக்கும் போது இந்த பவுடரை வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போது நம்ம வந்து எடுத்துட்ட மூலிகை எல்லாத்தையுமே வந்து இடித்து அதை வந்துட்டு பார்த்தோன்னா சாறு எடுக்க முடிஞ்சதெல்லாம் சாறாக எடுத்திருக்கோம். இந்த அருகம்புல், வெட்டி வேர் இது மாதிரி உள்ளதெல்லாம் அப்படியே வந்து போட்டுட்டோம். கிண்டி விடுப்பா, நல்லா வந்துட்டு வெந்துட்டுருக்கு. இந்த மூலிகையோட சாறு எல்லாமே பார்த்தோன்னா எண்ணெயோட கலந்துட்டுருக்கு.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா டாக்டர் சங்கீதா சித்தாண்ட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இது போல் மருத்துவம் சார்ந்த பல்வேறு விதமான வீடியோஸ் நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். சித்தர்கள் வணக்கம்.
இப்போ நம்ம வந்து ஆயில் காய்ச்சியாச்சு. ஆயில் காய்ச்சி இதை நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இந்த ஆயில் பொறுத்தவரையிலும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா ஸ்கேல்பில் படுற மாதிரி நம்மளோட ஹேர் ஆயிலை வந்து அப்ளை பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹேரில் மட்டும் அப்ளை பண்ணுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் அந்த ஹேர் ரூட்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்காக ஹேர் ரூட்ஸில் படுற மாதிரி அந்த ஸ்கேல்பில் நல்லா வந்து மசாஜ் பண்ண மாதிரி அப்ளை பண்ணுங்கள். டெய்லி மசாஜ் மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் இதை யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஹேர் நல்லா ஸ்ட்ரென்த்தாக வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி வந்து முடி உதிர்தல் இருந்தாலும் சரியாயிடும். நல்ல முடி கருமையாக நீளமாக அடர்த்தியாக வளர்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த ஆயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொரியர் மூலமாக நீங்கள் இருந்த இடத்துல இந்த ஆயிலை வந்து வாங்கிக்கலாம்.